எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமரன். இன்றைக்கி நம்ம தமிழர் நிறையா புத்தகம், வரலாறு, காப்பியங்கள், காவியங்கள், இதிகாசங்கள் எல்லாம் எழுதி நிறையா இருக்குது, நிறையா இருக்குது, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து கலந்த ஒரு விஷயம் என்னென்னா, நான் முதலே சொல்லியிருக்கேன், பெண்கள் பற்றி இயற்கையை பற்றி சொல்லும்போது ஆறையும் வந்து பெண்களோட ஒப்பிடுறது வழக்கம்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி நம்ம தமிழர்களோட பாரம்பரிய கலாச்சாரத்தில் காவிரி ஆறு அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப தவிர்க்க முடியாத ஒன்று, இன்றியமையாதது. காவிரி ஆறு வந்து தமிழ்நாட்டில் பல மாவட்டத்தில் ஓடுது. நம்ம கோடை காலத்தில் காவிரி நீரோட வரத்தும் அதோட நீர் இருப்பும் வந்து குறையிறது வழக்கம்தான். ஒரு கோடை காலத்தப்போ வறண்ட காவிரி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் எழுதின கவிதை உங்களுக்காக சொல்கிறேன். காவிரி ஆறோட சிறப்பும் அது இல்லைன்னா நம்மளுக்கு என்னெல்லாம் நம்ம விஷயங்கள் இழக்கிறோம் அப்படிங்கிறதும், காவிரி ஆறு மூலிமா நம்ம காவிரி ஆறுனால தான் நம்ம இங்கே தமிழர்கள் வந்து வாழ்கிற மாதிரி ஒரு சூழல் வந்தது. ஹரப்பா மொகஞ்சதாரோ வந்து சிந்து சமவெளி நாகரிகம்பாங்க. இந்த சிந்துங்கிற எழுத்துலேருந்து தான் இந்துங்கிற ஒரு இது உருவாச்சு. இந்த காவிரி ஆறு, வறண்ட காவிரி ஆறு, அதை பற்றின ஒரு கவிதை. நீரோடிய நம் நிலங்கள் எங்கே, நீந்தியோடிய மீன் இனங்கள் எங்கே, ஊரோடு கூடி செய்த உழவு எங்கே, சீரோடு செழித்த நெற்களஞ்சியங்கள் எங்கே, அகிலம் பார்த்து ரசித்த அருவிகள் எங்கே, அன்னம் விளையாடிய அழகு எங்கே, கடலில் ஓடி கலக்கும் முன்னே காற்றடித்த புட்டிகளில் காணாமல் போனதேனோ, பசுமையை பிரசவித்து இயற்கையை பெருக்கினாய், இன்று பாலை போல் பஞ்சத்தால் பாழடைந்து போனாய், இயற்கையின் ஆடையாய் இருந்த நீ இன்று இயற்கை முழுவதையும் நிர்வாணமாக்கிச் சென்றதேனோ, செங்கோலற்ற அரசோ, அறமற்ற ஆட்சியோ, மங்கிப்போன மனிதமோ, ஆதரவற்ற பெற்றோரோ, எதனாலோ வறண்டு போனாய், ஏக்கமுடன் ஏங்கியுள்ளோம், உன் ஏகமும் அன்பால் சுரந்து எத்திசைக்கும் திரண்டோடும் எண்ணிலடங்கா எழிலை எந்நாளைக்கு காண்பேன் இனி என் காவிரியே. இன்னொரு தடவை சொல்கிறேன். நீரோடிய நம் நிலங்கள் எங்கே, நீந்தியோடிய மீன் இனங்கள் எங்கே, ஊரோடு கூடி செய்த உழவு எங்கே, சீரோடு செழித்த நெற்களஞ்சியங்கள் எங்கே, அகிலம் பார்த்து ரசித்த அருவிகள் எங்கே. ஒகேனக்கல் இருக்குல்ல, அகிலம் பார்த்து ரசித்த அருவிகள் எங்கே, அன்னம் விளையாடிய அழகு எங்கே, அன்னப்பறவை. கடலில் ஓடி கலக்கும் முன்னே காற்றடித்த புட்டிகளில் காணாமல் போனதேனோ. காற்றடித்த புட்டி எல்லாம் அந்தந்த கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு அடைச்சி தர்றாங்க. பசுமையை பிரசவித்து இயற்கையை பெருக்கினாய், இன்று பாலை போல் பஞ்சத்தால் பாழடைந்து போனாய், இயற்கையின் ஆடையாய் இருந்த நீ இன்று இயற்கை முழுவதையும் நிர்வாணமாக்கி சென்றதேனோ. செங்கோலற்ற அரசோ, அறமற்ற ஆட்சியோ, மங்கிப்போன மனிதமோ, ஆதரவற்ற பெற்றோரோ, எதனாலோ வறண்டு போனாய், ஏக்கமுடன் ஏங்கியுள்ளோம், உன் ஏகமும் அன்பால் சுரந்து எத்திசைக்கும் திரண்டோடும் எண்ணிலடங்கா எழிலை எந்நாளைக்கு காண்பேன் இனி என் காவிரியே.
கண்டிப்பாக மழை இல்லைன்னா இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஆறு இல்லைனாலும் இருக்க முடியாது. நம்ம கலாச்சாரங்கள் எல்லாமே ஆறு நதியை ஒட்டி தான் உருவாயிருக்கு. கங்கையில் சிந்து சமவெளி உருவானது, ஹரப்பா மொகஞ்சதாரோ, காவிரியில் தமிழர்கள் இங்கெல்லாம் உருவானது. நீரும் ஆறும் மழையும் இயற்கையும் பெண்களும் இந்த இதெல்லாம் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அது இல்லாமல் உலகமும் இல்லை, சிருஷ்டியும் இல்லை, படைக்கிறது இல்லை, வாழ்க்கையும் இல்லை. அதனால் நீரோடைய மழையோடைய இந்த சிறப்புகளெல்லாம் அறிஞ்சு நம்மளால் அது தெரிஞ்சுக்கலாம். அதுக்குண்டானது விஷயங்கள் இந்த விவசாயம் இதெல்லாம் நம்ம திரும்ப பண்ண போகிறதில்ல, பண்ணணும் கண்டிப்பாக. எல்லாருமே சொகுசாகவே இருந்துட்டா எல்லாருமே உணவு உற்பத்தி பண்ணுறது யாருங்க? அதனால் அது பண்ண முயற்சி பண்ணுறவங்களையும் ஊக்குவிங்க. அது பண்ணுறது வந்து ஒன்றும் தரக்குறைவானது இல்லை. அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நீருக்கு உண்டான முக்கியத்துவத்தை தருவோம், மழைக்கு உண்டான முக்கியத்துவத்தை தருவோம். ஆறு நம்மளோட காவிரி ஆறோட சிறப்பு பெருமை, நம்ம தமிழர்கள் வந்து காவிரி ஆறு நம்ம வாழ்க்கையோட எவ்வளோ இணைஞ்சிருக்கு அப்படின்னு பழைய இதெல்லாம் எடுத்து படித்தா தெரியும். ஆனால் அது படித்த அந்த இதெல்லாம் கேட்டிங்கன்னா கூட தெரியும். இப்போல்லாம் நான் ஆன்லைன்லலாம் கதையாக கூட கேட்கலாம். இந்த மாதிரி இந்த காவிரி ஆறு வறண்ட போச்சுன்னா வறண்ட காவிரி அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு கவிதை தான் இப்போ சொன்னேன். ரொம்ப நன்றி. நான் உங்கள் அருண்குமரன். நன்றி.